மயிலாடுதுறை அருகே தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான பூர்ணம்பாள் புஷ்கலாம்பாள் உடனாகிய ஐயனார் கோவில் கும்பாபிஷேகம். தருமபுரம் ஆதீனம் மடாதிபதி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணக்குடி ஊராட்சி கருங்குயில்நாதன் பேட்டையில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான சக்திபுரீஸ்வர சுவாமி கோவிலைச் சார்ந்த பழமை வாய்ந்த அருள்மிகு பூர்ணம்பாள் புஷ்கலாம்பாள் உடனாகிய ஐயனார் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கடந்த பத்தாம் தேதி விக்னேஸ்வர பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கி கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்களுடன் பதினோராம் தேதி முதல் யா முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவு பெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மல்லாரி இசை முழங்க புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கலசத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.